அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வரலட்சுமி விரதம் வரக்கூடிய ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். இந்த விரதத்தால் அடையக்கூடிய செல்வங்கள் எல்லை இல்லாதது. அன்றைக்கு பௌர்ணமி மாலை பொழுதில் வந்துடுது. அதேபோல் திருவோண நட்சத்திரம், இந்த ரெண்டுமே நம்மளுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த திருவோண நட்சத்திரமும் பௌர்ணமி சேர்ந்த காலத்தில் நம்ம வந்து இந்த வரலட்சுமி விரதம் கொண்டாடுறது அப்படிங்கிறது பெருமாளுடைய ஆசீர்வாதத்தோடு சேர்த்து கிடைக்குது. செவன விரதம், திருவோண விரதம் இருக்கக்கூடியவர்கள் மாலை பொழுது திருவோணம் வந்துடுறதுனால அந்த சேர்த்து அந்த பூஜை நடக்கும்போது லட்சுமி நாராயணனுடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்போ வரலட்சுமி விரதத்துக்கு நிறைய பட்சணங்கள்லாம் செஞ்சு எப்படி கோகுலாஷ்டமிக்கு எல்லா பட்சணமும் செய்து வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி இதுக்கும் இந்த மங்கள சொல்லக்கூடிய மங்கள சரடு கட்டிக்கொண்டு பெண்கள், குழந்தைகள் அனைவரும் பெண்கள் சம்மந்தப்பட்ட விசேஷங்கிறதுனால அன்னைக்கு ஒரு சிறு மாங்கல்ய கயிறாவது கட்டிக்கணும். இப்போ வந்து மாங்கல்ய செய்கிற கயிறாக கட்டிக்கொள்ளணும் அப்படின்னா இப்போ காப்பாக கட்டிக்கிறாங்க கையில். நான் எப்படியா கட்டிக்கிட்டேன்ல அப்படின்னு அந்த கயிற்றுல இந்த கயிறு கழுத்தில் தான் கட்டிக்கணும். அப்போ அந்த மங்கள திரவியம் செய்து மகாலட்சுமியுடைய பூஜை முறையாக செஞ்சுட்டு வரும்போது லட்சுமியுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கணும். தரித்திரம் எதனால் வருது? அபசொல்லான வார்த்தைகள் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும்போது தரித்திரம் வந்துடும். மங்களகரமான வார்த்தைகள் யூஸ் பண்ணும்போது லட்சுமிகரம் உண்டாகும். எந்த வீட்டில் பெண்கள் அழுகுறாங்களோ அந்த வீட்டில் லட்சுமி தங்காது. அத்தனை சாஸ்திரம் சொல்லுது. அப்போ பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். அது அதுக்காண்டி இந்த பெண்களுடைய பூஜை. எப்பவுமே துக்கத்திலே இருக்கிறாங்க அந்த துக்கம் எதுக்கு வருது அதை கண்டறிந்து அதை வந்து நிவர்த்தி செய்து கொள்ளணும். அப்போ அதுக்குண்டான தன்மை உருவாக்கக்கூடிய தன்மை பெரியவர்களாக இருந்து நம்ம இளம் வயது தம்பதிகளுக்கு வழிகாட்டியாக அமையணும். அவங்க ஒரு பக்கம் சண்டைனா நம்ம ஒரு பக்கம் சண்டை போட்டால் அவங்களே சண்டை போடுறாங்க, நம்ம எப்படி சண்டை போடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்துடும். அப்போ வழிகாட்டுதல் நம்ம வந்து சரியான முறையிலேருந்து லட்சுமி பூஜையெல்லாம் செய்யும்போது லட்சுமிகரம் வந்து முறையாக அமையும். அந்த தெய்வ கடாட்சம் வரும்போது நிறைய நம்மளுக்கு எல்லை இல்லாத செல்வம் கிடைக்கும். செல்வம் இல்லாமல் நம்ம வாழ முடியாது. அதனால் லட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லுங்கள். லட்சுமி மகாலட்சுமியுடைய போற்றி இருக்குது, அதை வாங்கி படிங்க. இது வந்து நெட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், மொபைல்லே வரும். லட்சுமியுடைய போற்றினாலே அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம், லட்சுமியுடைய பாட்டு, லட்சுமியுடைய அஷ்டகம், ஆக லட்சுமியுடைய கீர்த்தனை அது என்னென்னா உங்களுக்கு தெரியுமோ அத்தனை இன்றைய தினம் பாராயணம் செய்து வழிபாடு செய்யணும். நிறைய அலங்காரம் செய்யணும். நம்ம நம்ம வீட்டில் விக்கிரகம் இருக்காது, ஒரு படத்துக்காவது நல்லா அலங்காரம் செய்து சந்தனம் குங்குமம்லாம் புதுசாக பொட்டுக்கிட்டு அஞ்சு முகம் குத்து விளக்கு ஏற்றி பூஜை செய்யணும். அது இல்லாமல் நிறைய பட்சணங்கள்லாம் வைக்கணும். அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணும்போது பல வகை பாயாசம், தயிர் சாதம், பால சாதம் அத்தனையும் நம்ம வந்து செய்து அந்த லட்சுமி தேவி வழிபாடு செய்யும்போது எல்லை இல்லாத செல்வம் வந்து நம்ம வீட்டில் வந்து அடையும். ஆகவே இன்றைய தினம் வரலட்சுமி விரதத்தை முறையாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல லட்சுமி தேவியை பிரார்த்தனை செய்து முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தாலும் பாலத்திருபுருஷனுடைய அனுகிரகத்தாலும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா.